Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். இந்த எபிசோடில் ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் ஸ்போர்ட்ஸில் ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட், நேஷ்னல் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. இல்லைன்னா ஸ்போர்ட்ஸ்க்கான ஏதாச்சும் ஒரு டிகிரி, அதாவது ஸ்போர்ட்ஸில் கோச்சுக்கான ஏதாச்சும் ஒரு இன்ஸ்ட்ரக்டருக்கான டிகிரி வந்து படிச்சிருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு முக்கியமான ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். So SCI sports authority of India இருக்காங்க இல்லையா, இவங்க ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது யாருக்காக அப்படின்னா, இது வந்து யார் யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸில் ஒரு மிகப்பெரிய லெவலில் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்களோ, அதே மாதிரி ஸ்போர்ட்ஸில் டிகிரி நிறையா சர்டிஃபிகேட்ஸ்லாம் முடிச்சிருக்காங்களோ அவங்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இது என்ன போஸ்டிங் அப்படின்னா கோச்சஸ். ஸோ கோச்சஸ் இருக்காங்க இல்லையா, சென்ட்ரல் கவர்மெண்ட் லெவலில், ஸ்டேட் கவர்மெண்ட் லெவலில் நிறையா கவர்மெண்ட்டுடைய கோச்சஸ் இருக்காங்கல்ல, இந்த கோச்சஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. So sports authority of India invites application for the post of assistant coaches. நிறையா கேட்டகரிஸில், பாக்ஸிங் இந்த மாதிரி நிறையா கேட்டகரியில் அசிஸ்டன்ட் கோச்சஸ், ஓகேங்களா. ஸோ அசிஸ்டன்ட் கோச்சஸ்க்காக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸ்போர்ட்ஸில் யார் யாரெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்போர்ட்ஸை பொறுத்தவரை நிறையா பேர் வந்து இன்றைக்கி ஸ்போர்ட்ஸில் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸில் இந்த மாதிரி நிறையா கோர்ஸஸும் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கிது. மறக்காமல் இந்த எக்ஸாம் இதுக்கு வந்து அப்ளை பண்ண சொல்லுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த போஸ்ட்டை பொறுத்தவரை இந்த போஸ்ட் அப்படிங்கிறது post of assistant coach. Assistant coach அப்படிங்கிறது தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய கோச்சஸில் என்ட்ரி லெவல் கோச்சு. இது நம்ம கவர்மெண்ட்டில் என்ன டைப் ஆஃப் ஜாப்க்கு ஈக்குவல் அப்படின்னா குரூப் பி இருக்கு இல்லையா, ஸோ குரூப் பி போஸ்ட்டுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு கேடர் தான் என்ன அப்படின்னா இந்த அசிஸ்டன்ட் கோச் அப்படிங்கிற இந்த ஒரு கோச்சு. ஸோ அசிஸ்டன்ட் கோச் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து குரூப் ஏவா, ஸோ குரூப் ஏ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது சீனியர் கோச், கோச் ஆவோ, ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் கோச், அதுக்கப்புறம் கோச், அதுக்கப்புறம் சீனியர் கோச், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீஃப் கோச், அதுக்கப்புறமா ஹை பர்ஃபார்மன்ஸ் கோச். இந்த மாதிரி உங்களுடைய கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு இது பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த ஸ்டார்டிங்கில் நீங்கள் சேர்றது அசிஸ்டண்ட்டாக தான் சேருவீங்க. அதுக்கப்புறம் coach, senior coach, chief coach, high performance coach அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கிரேடிங் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். உங்களுடைய கிரேடிங் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக உங்களுடைய பவர், உங்களுடைய சேல்ரி எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்தளவுக்கு ரொம்ப முக்கியமான போஸ்டிங் இது. அதுக்கப்புறமா இந்த வேக்கன்சி வந்து எப்படி ஃபில் பண்ண போகிறாங்க அப்படின்னா, இது வந்து எக்ஸாம் மூலியமாக தான். இதுக்கு வந்து எக்ஸாம்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாம் மூலியமாக தான் இந்த வேகன்சி ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ மேலே இருக்கக்கூடிய நம்ம பார்த்த வேகன்சி இருக்குல்லையே, அதான் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. The selected candidates are liable to posted anywhere in India. இந்த போஸ்டிங்கில் நீங்கள் ஏதோ ஒரு போஸ்டிங் செலக்ட் ஆகிறீங்க அப்படின்னா உங்களை தமிழ்நாட்டில் தான், இல்லை கேரளா, இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் தான், இல்லை உங்களுடைய ஸ்டேட்டில் தான் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இந்தியாவில் எங்கே வேணாலும் போடலாம். ஏன்னா இது வந்து ஒரு ஆல் இண்டியா ஜாப் அப்படிங்கிறதுனால உங்களை எந்த ஊரில் வேணாலும் வந்து கோச்சஸாக போடலாம். ஸோ அதுக்கு எல்லாமே நீங்கள் வந்து தயாராக இருங்க. தமிழ்நாடு மட்டும்தான் இல்லை வேறு நீங்கள் உங்களோட சொந்த ஊர் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் இருக்க வேணாம். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா எந்த ஊரில் வேணாலும், ஸோ எங்கே வேணாலும் வந்து உங்களுக்கு போஸ்டிங் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த போஸ்டிங் போடுறதுல ஃபுல் அண்ட் ஃபுல் ரைட்ஸ் யாருக்கு இருக்குது அப்படின்னா நம்மளுடைய எஸ்ஏஐக்கு தான் அது ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் என்ன அப்ஜெக்ஷன் இதெல்லாம் பண்ணாலும் இதாகாது. உங்களை எந்த போஸ்டிங் போடுறாங்க நீங்கள் கண்டிப்பாக அதை ஏற்றுட்டு போய் தான் ஆகணும். அதாவது ஓகேங்களா? So only candidate willing to work anywhere in India need to approach. அதனால் அந்த நோட்டிஃபிகேஷன் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எந்தெந்த கேண்டிடேட்லாம் நான் இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் ஒர்க் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்களோ உங்களுக்கு மட்டும்தான் இது எலிஜிபிள். ஸோ மித்த நபர்களுக்குலாம் இது எலிஜிபிள் கிடையாது. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து இதில் உங்களுக்கு என்னென்ன அலோன்சஸ் கொடுப்பாங்க அப்படின்னா, candidate recruited shall be entitled for dearness allowance. உங்களுக்கு டிஏ கிடைக்கும். அதே மாதிரி ஹவுசிங் ரெண்ட், சேல்ரி போக இதெல்லாமே வந்து சேல்ரி உங்களுக்கு தனியாக கொடுத்துருவாங்க. அந்த சேல்ரி இல்லாமல் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு டிஏ கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஹவுஸ் ரெண்ட் அலோன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. தென் டிரான்ஸ்போர்ட் அலோன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. உங்களுக்கு லீவ் இருக்குது, மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கிட்டும் வந்து கொடுத்துருவாங்க. So coaches can be entitled for a sports kit as per the rule. நீங்கள் என்ன ஸ்போர்ட்ஸ், ஏன்னா ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸ்க்கும் ஸ்போர்ட்ஸ் கிட், இப்போ நீங்கள் கிரிக்கெட்னா கிரிக்கெட்டுக்கு தேவையான பேடு, ஹெல்மெட், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும். அதே மாதிரி பாக்ஸிங்னா அதுக்கு தேவையான க்ளவ்வு, மவுத் கார்டு, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன இது இருக்கோ, ஸோ உங்களுக்கு என்ன போஸ்டிங்கோ என்ன இதில் உங்களை கோச்சாக போடுறாங்களோ அதுக்கு தேவையான எல்லா கிட்டுமே உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாமே இதில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஓகேங்களா? ஸோ போஸ்டிங் வந்து assistant coach. அதுக்கடுத்து candidate can access the online application. இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் எஸ்ஐயோடைய வெப்சைட்டில் இருக்குது. ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுடைய வெப்சைட்டில் இருக்குது. நீங்கள் நெட்டில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ அதில் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து கேரியர் ஆப்ஷனில் இதை வந்து பார்த்துக்கலாம். The registration would be open from 1 February 2026, 2026 February 1, 2026 பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. இதை அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி டேட் என்ன அப்படின்னா 15 பிப்ரவரி 2026. 2026இல் 15 பிப்ரவரிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், இந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அப்ளை பண்ணதுக்கப்புறமா candidate is required to download the registration slip generated by the system through unique registration number and password. இதில் நீங்கள் அப்ளை பண்ணும்போதே இங்கே ஃபஸ்ட்டு நம்ம மித்த எக்ஸாம்ஸ்க்குலாம் அப்ளை பண்ணும்போது ஒரு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரி இதுக்கு அப்ளை பண்ணும்போதும் நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு லாகின் ஐடி பாஸ்வேர்ட்லாம் க்ரியேட் பண்ணிட்டு தான் அப்ளை பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி அப்ளை பண்ணணும்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்லிப் வந்து வரும். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறதுக்கான ஸ்லிப் வரும். அந்த ஸ்லிப்பை நீங்கள் வந்து பத்திரமா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அடுத்து எக்ஸாம் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ அதனால் அந்த ஸ்லிப் வந்து கொஞ்சம் பத்திரமா வந்து வச்சுக்கணும். அடுத்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவை, இந்த டாக்குமெண்ட்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது வச்சுக்கணும். ஸோ அந்த டாக்குமெண்ட்லாம் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து ப்ரூஃப் ஆஃப் ஏஜுக்கான ஒரு சர்டிஃபிகேட். இதுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய 10th சர்டிஃபிகேட்டை அப்ளை பண்ண கொடுக்கலாம். ஏன்னா நம்ம 10th சர்டிஃபிகேட்டில் நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ 10th சர்டிஃபிகேட்டை நீங்கள் உங்களுடைய ஏஜ் ப்ரூஃபாக வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறமா valid ID proof, government of India release பண்ணால் ஏதோ ஒரு வேலிட் ஐடி ப்ரூஃப், அது வந்து பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய Aadhaar card, driving licence, PAN, voter ID, இந்த மாதிரியான கார்டு இருக்கு இல்லையா, வேலிட் ஐடி ப்ரூஃப். ஸோ இந்த ஐடி ப்ரூஃப் நீங்கள் வந்து இது பண்ணணும். அதே மாதிரி certificate to support the essential qualification. இதுக்கு எசென்சியல் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஸோ அந்த குவாலிஃபிகேஷன் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இன்டர்நேஷனல் லெவலில் ஒரு மேட்ச் வின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேஷன் தான் அதுக்கான ப்ரூஃப். இந்த மாதிரி இதுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கணும், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மேட்சஸில் வின் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி ரெண்டு கேட்டகரியில் இருந்தீங்கன்னா வந்து போகலாம். அதே மாதிரி candidate from SC, ST, OBC, then ex service man, economically weaker section, இந்த மாதிரியான கேட்டகரிலாம் இருக்கீங்க இல்லையா. ஸோ இவங்க எல்லாமே என்ன பண்ணும், அவங்களுடைய பர்டிகுலர் சர்டிஃபிகேட், நீங்கள் இப்போ சப்போஸ் ஓபிசி அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணும். ஏன்னா OBC, economically weaker section, SC, ST இந்த கேட்டகரிக்கு எல்லாமே நமக்கு ரிசர்வேஷன் இருக்கு இல்லையா. ஸோ அதனால் நீங்கள் வந்து இது பண்ணணும். அடுத்து candidate showing the period of contract with SAI issued by the competent authority. So அதனால் இந்த கான்ட்ராக்ட் இது எல்லாமே ப்ராப்பராக நீங்கள் வந்து இது பண்ணிருக்கணும். ஸோ அடுத்து இதை பொறுத்தவரை ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னா, ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு ஏஜ் லிமிட் இருக்குது. நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கான ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அதேமாதிரி ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 வருஷம் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா. ஸோ எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு 5 வருஷம் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஓபிசி கேட்டகரி இருக்காங்க இல்லையா, ஓபிசியில் நான் கிரிமிலேயர், இந்த ஓபிசி நான் கிரிமிலேயருக்கு 3 வருஷம் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. Then ex service man and departmental candidate இருக்காங்க இல்லையா, ஸோ இவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய நார்ம்ஸ் படி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு, அதுக்கப்புறமா வந்து டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்லாம் வந்து இது வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதான் வந்து ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை முக்கியமான விஷயம். அதுக்கடுத்து நீங்கள் கான்ட்ராக்ட் எம்ப்ளாயாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து ஏஜ் லிமிட் இருக்குது. So minimum 1 year of continuous contract services SAI in a relevant field is mandatory to claim relaxation. ஓகேங்களா. So this recognition of the continuous service and contraction to flagship initiative such as Khelo India, TOPS, ANS, contractual employees of SAI shall be entitled to age relaxation equivalent to duration of service in SAI. நீங்கள் எவ்வளோ நாள் சர்வீஸ் பண்ணிருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எஸ்ஐயில் வந்து இருக்குது. அந்த கான்ட்ராக்சுவலுக்கான டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஓகேங்களா. ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இது எதுக்காகனா பேசிக்காக நீங்கள் கோச்சஸாக போகிறதுக்கு, ஓகே, நீங்கள் வந்து அசிஸ்டன்ட் கோச்சாக போகிறதுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் இந்த நோட்டிஃபிகேஷன். அடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அல்ல எலிஜிபிலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது நார்மல் கேண்டிடேட்டுக்கு 30 வருஷம். ஓகேங்களா? நார்மலுக்கு 30 வருஷம். நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 35, ஓபிசியாக இருந்தீங்கன்னா 33 வயசு வர எலிஜிபிலிட்டி. ஸோ இப்போது எலிஜிபிலிட்டியில் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து diploma or equivalent in coaching from SAI NIS Patiala. So பட்டியாலாவில் வந்து நம்ம ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுடைய ஒரு கோச்சிங் இன்ஸ்டிடியூஷன் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் டிப்ளமோ படிச்சிருக்கணும். டிப்ளமோ இல்லை அந்த ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். Or from any other recognised Indian foreign university. அப்படி இல்லைன்னா ஒன்று நீங்கள் நம்ம கவர்மெண்ட்டோட நம்ம எஸ்சிஐயோடைய பட்டியாலாவில் இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷனில் நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்லேயோ இல்லை ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லையும் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து அந்த பர்டிகுலர் ஸ்போர்ட்ஸ்க்கான கோச்சிங்க்கான சர்டிஃபிகேட் வந்து முடிச்சிருக்கணும். அடுத்து என்ன அப்படின்னா பார்ட்டிசிபேட் இன் ஒலிம்பிக்ஸில் நீங்கள் வந்து ஒலிம்பிக்ஸில் பங்கேற்றிருந்துக்கலாம். இல்லை பேரா ஒலிம்பிக்ஸ் இதில் வின் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ ஒலிம்பிக்ஸில் ஒன்று நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும், இல்லை பேரா ஒலிம்பிக்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும், இல்லை ஏஷியா கேம்ஸில், இல்லை வேர்ல்டு சாம்பியன்ஷிப். ஓகேங்களா? இந்த போட்டியில் நீங்கள் இது பண்ணி வித்து ஸ்கோர்ஸ் இன் கோச்சிங் இந்த மாதிரி இந்த இதில் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு அதேமாதிரி கோச்சிங்க்கான சர்டிஃபிகேட் வாங்கியிருந்திருக்கலாம். இல்லை துரோணாச்சாரியா அவார்டு. ஸோ துரோணாச்சாரியா அப்படிங்கிற அவார்டு யார் கொடுப்பாங்க? இது வந்து சிறந்த ஸோ பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ண கோச்சஸ் இருக்காங்களே நேஷ்னல் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் பிளேயர்ஸ் எல்லாம் உருவாக்குன கோச்சஸ்க்கு தான் துரோணாச்சாரியா அப்படிங்கிற அவார்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்போது துரோணாச்சாரியா அவார்டு வந்து வாங்கிக்கணும். மொத்தம் 3 கேட்டகரி. ஒன்று நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா நம்ம எஸ்சிஐயோடைய பாட்டியாலா இன்ஸ்டிடியூட்டில் டிப்ளமோ படிச்சிருக்கணும், இல்லை வேறு ஏதாவது ஃபாரின் இன்ஸ்டிடியூட்லையோ இல்லை ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் டிப்ளமோ வந்து படிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒலிம்பிக்ஸில், பேராலிம்பிக்ஸில், தென் ஏஷியன் கேம்ஸில், வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் இந்த மாதிரி கேம்ஸில் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வாங்கி ஜெயிச்சு அதே மாதிரி கோச்சிங்க்கான சர்டிஃபிகேட்டும் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறமா துரோணாச்சாரியா அவார்டு வாங்கிக்கணும். இந்த 3 கேட்டகரியில் ஏதோ ஒன்று நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எலிஜிபிள். ஓகேவா? ஸோ இதுதான் முக்கியமான யூனிவர்சிட்டி. அதே மாதிரி அந்த ஈக்குவலண்ட் நம்ம எஸ்ஏயோடைய யூனிவர்சிட்டிக்கு ஈக்குவலண்ட்டாக ஒன்று என்னென்ன அப்படின்னா Lakshmi National Institute of Physical Education Gwalior. So குவாலியரில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா PG diploma in sports coaching அப்படிங்கிற கோச்சிங் வந்து இது பண்ணுறாங்க. இதில் நீங்கள் வந்து இது பண்ணிருக்கலாம். அடுத்து National Sports University Imphal. So இம்ஃபாலில் இருக்கக்கூடிய நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டி. ஸோ இதில் வந்து BSc sports coaching, MSc sports கோச்சிங்லாம் provide பண்ணுறாங்க. இது வந்து நீங்கள் முடிச்சு வந்துருக்கலாம். இல்லைன்னா ஸ்வமீம் குஜராத் ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது குஜராத்தில் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பிஎஸ்சி இல்லை எம்எஸ்சி இல்லை பிஜி டிப்ளமோலாம் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டி ஆஃப் ஹரியானா, இதில் வந்து பிஜி டிப்ளமோ இது பண்ணுறாங்க. அடுத்து Indira Gandhi Technological and Medical Science University, Indira Gandhi Technological and Medical Science University அப்படின்னு சொல்லிட்டு அருணாச்சல் பிரதேசம் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் வந்து பிஜி டிப்ளமோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிப்ளமோலாம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து பண்ணுவாங்க. ஸோ இதை பொறுத்தவரை மொத்தம் வந்து 323 வேகன்சி. எவ்வளோ வேகன்சி? 323 வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிளோ அவங்க இந்த இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான பே அப்படிங்கிறது அசிஸ்டன்ட் கோச்சுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 11,600 கொடுக்குறாங்க. அதாவது 35,400லேருந்து 1,12,400 வரை. எவ்வளோ? 35,400, 35,400லேருந்து 1,12,400 அப்படிங்கிற இந்த கேட்டகிரிக்குள்ளே உங்களுக்கு வந்து சேலரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். அதே போஸ்ட் போடுறது, போஸ்டிங் அப்படிங்கிறது இந்தியாவில் எங்கே வேணாலும் உங்களுக்கு போஸ்டிங் இருக்கலாம். ஸோ இதில் என்னென்ன ஸ்போர்ட்ஸ்க்குலாம் என்னென்ன வேகன்சி அப்படிங்கிறத பார்க்கலாம். First swimming. So ஸ்விம்மிங்க்கான அத்லெட்டை பொறுத்தவரை மொத்தம் ஸ்விம்மிங்க்கு 26 கோச்சஸ் தேவை. அன்ரிசர்வ் கேட்டகரி, ஜென்ரல் கேட்டகரியில் 13, ஓபிசியில் 7, எஸ்சியில் 3, எஸ்டியில் 1, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் 2. இது என்ன எதுக்காக அப்படின்னா இது வந்து ஸ்விம்மிங்காக. அடுத்து அத்லெட்டிக்ஸை பொறுத்தவரை அத்லெட்டிக்ஸில் 28 அப்படிங்கிறது அன்ரிசர்வில் வந்து 13, தென் ஓபிசியில் 7, எஸ்சியில் 4, எஸ்டியில் 2, எக்கனாமிக்கலி வீக்கர் 2. அடுத்து சைக்கிளிங். ஸோ சைக்கிளிங்கை பொறுத்தவரை சைக்கிளிங்க்கு 12 போஸ்டிங். ஸோ 12இல் அன்ரிசர்வ் கேட்டகிரிக்கு வந்து 7 கொடுக்குறாங்க, ஓபிசிக்கு 3, எஸ்சிக்கு 1, ST 0, then economical weaker section 1. Then ஜிம்னாஸ்டிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 12 போஸ்டிங் கொடுக்குறாங்க. இதில் அன்ரிசர்வ்க்கு வந்து 7 கொடுக்குறாங்க. தென் ஓபிசிக்கு வந்து 3, எஸ்சிக்கு 1, எஸ்டிக்கு வந்து 0, then economically weaker section 1. So மொத்தம் வந்து ஜிம்னாஸ்டிக்கு 12. அடுத்து ரஸ்லிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 22. ஸோ ரஸ்லிங்க்கு 22 இருக்குது. அன்ரிசர்வ் வந்து 11, தென் ஓபிசி 5, எஸ்சி 3, எஸ்டி 1, இடபிள்யூஎஸ் 2. ஸோ அப்போ மொத்தம் ஒட்டு மொத்தமாக ரஸ்லிங்க்கு 22 வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. அதுக்கடுத்து கெனாயிங் அப்படிங்கிற இந்த ஒரு கேமுக்கு டோட்டலாக வந்து 7 7 மட்டும்தான். இதில் அதிகமாக வந்து அன்ரிசர்வ்க்கு மட்டும்தான். அன்ரிசர்வ்க்கு வந்து 5 கொடுத்துருக்காங்க, ஓபிசிக்கு 1, எஸ்டிக்கு 1. அடுத்து ஜூடோ. ஸோ ஜூடோவை பொறுத்தவரை 6, இதில் அன்ரிசர்வ் 5, ஓபிசி 1, அதுக்கப்புறமா வந்து எஸ்சி 1 கொடுத்துருக்காங்க. ஸோ ஜூடோக்கு வந்து அவ்வளோதான், 5, அன்ரிசர்வ்க்கு 5, இதுக்கு வந்து 1. அதுக்கடுத்து ரோவிங் அப்படிங்கிற இந்த ஒரு கேமுக்கு 11 கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, ரோவிங் வந்து 11. இதில் அன்ரிசர்வ்க்கு 7 கொடுத்துருக்காங்க, ஓபிசிக்கு 2, எஸ்சிக்கு 1, இடபிள்யூஎஸ்க்கு வந்து 1. அடுத்து ஷூட்டிங் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஷூட்டிங் வந்து 28 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அன்ரிசர்வ்க்கு 13, ஓபிசிக்கு 7, எஸ்சிக்கு 4, எஸ்டிக்கு 2, இடபிள்யூஎஸ்க்கு 2. ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷூட்டிங்க்கு 28 வேக்கன்சி இருக்குது. தென் பாக்ஸிங்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 19 வேக்கன்சி. இப்போ மொத்தம் பாக்ஸிங்க்கு 19 வேக்கன்சி. இதில் அன்ரிசர்வ்க்கு அதிகமான வேக்கன்சி இருக்குது. ஸோ அன்ரிசர்வ்க்கு வந்து 10 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஓபிசிக்கு 5, எஸ்சிக்கு 2, எஸ்டிக்கு 1, இடபிள்யூஎஸ்க்கு 1, மொத்தம் 19. அதுக்கடுத்து ஃபென்சிங். ஸோ ஃபென்சிங் அப்படிங்கிற இந்த கேமுக்கு மொத்தம் 11 தான். இதில் அன்ரிசர்வ்க்கு 7, ஓபிசிக்கு 2, எஸ்சிக்கு 1. ஸோ மொத்தம் வந்து 11 போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து மொத்தம் வந்து ஒரு 26 போஸ்டிங். ஓகேங்களா, டோட்டலாக வந்து 26 போஸ்டிங் வந்து 26 கேம்ஸ்க்கு கோச்சஸ் தேவை. இதில் நீங்கள் எந்த கேட்டகிரியில் இருந்தாலும் இந்த இதுக்கு எல்லாமே நீங்கள் வந்து ஈஸியாக அப்ளை பண்ணலாம். ஸோ அடுத்து வெயிட் லிஃப்டிங் பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 வேக்கன்சி. இதில் வந்து 6 வந்து ஜென்ரல் கேட்டகிரிக்கு, ஓபிசிக்கு 2, எஸ்சிக்கு 1, அதுக்கப்புறம் இடபிள்யூஎஸ்க்கு 1, எஸ்டி கிடையாது. ஸோ அதுக்கடுத்து டேக்வாண்டோக்கு மொத்தம் 11 வேகன்சி. ஸோ இதில் 11இல் அன்ரிசர்வ்க்கு வந்து 7, ஓபிசிக்கு 2, தென் எஸ்சிக்கு 1. தென் ஆர்ச்சரியில் 12 வேகன்சி. ஸோ 7 7 அப்படிங்கிறது அன்ரிசர்வ்க்கு, 3 பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரி, 3 வந்து ஓபிசி கேட்டகிரிக்கு, தென் 1 எஸ்டி கேட்டகிரி. தென் டேபிள் டென்னிஸில் மொத்தம் 14 வேக்கன்சி. அன்ரிசர்வ் கேட்டகிரியில் 8, ஓபிசி கேட்டகிரியில் 3, எஸ்சிக்கு வந்து 1, எஸ்டி கேட்டகிரிக்கு 1, இடபிள்யூஎஸ் கேட்டகிரிக்கு 1. மொத்தம் வந்து டேபிள் டென்னிஸில் 16. ஆல்மோஸ்ட் எல்லா கேட்டகிரிக்குமே இருக்குது. அதே மாதிரி பேட்மிண்டனுக்குமே வந்து 16 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. எல்லா போஸ்டிங்குமே இருக்குது. அன்ரிசர்வ்க்கு வந்து 8 கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஓபிசிக்கு 4, 2 வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்சிக்கு, எஸ்டிக்கு 1, எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனுக்கு 1. டென்னிஸ்க்கு ரொம்ப கம்மி தான். ஸோ டென்னிஸ்க்கு மொத்தம் 8 8 தான். அதில் மெஜாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா அன்ரிசர்வ்க்கு 5 போயிடுச்சு, ஓபிசிக்கு 2, தென் பேஸ்கெட் பாலுக்கு 12. ஸோ பேஸ்கெட் பாலுக்கு 12, 7 வந்து ஜென்ரல் கேட்டகிரி, 3 வந்து ஓபிசி கொடுத்துருக்காங்க. தென் வாலிபாலுக்கு 10 கொடுத்துருக்காங்க. ஃபீல்டு ஹாக்கிக்கு 13. ஸோ ஃபீல்டு ஹாக்கிக்கு வந்து 13, ஜென்ரல் கேட்டகிரிக்கு வந்து 8, தென் ஓபிசிக்கு வந்து 3, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனுக்கு 1, மொத்தம் வந்து 13. தென் ஃபுட்பாலுக்கு 12, ஃபுட்பாலுக்கு வந்து 7 3 1 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்பாலுக்கு ரொம்ப கம்மி தான். ஹேண்ட்பாலுக்கு வந்து 6, அதில் 5 வந்து ஜென்ரல் கேட்டகிரிக்கே வந்துடுது. அதே மாதிரி கபடிக்கும் 6, இதுலேயும் 5 வந்து ஜென்ரல் கேட்டகிரிக்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து ஸ்பேக் தக்ராவ் அப்படிங்கிற இந்த போஸ்டிங், இதுக்கு வந்து 3 3 தான். தென் ஊசுக்கு 6, கோகோக்கு 2. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 323, 323, உங்களுக்கு 323 போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஜென்ரல் கேட்டகிரிக்கு 187, ஓபிசி கேட்டகிரிக்கு 73, எஸ்சி கேட்டகிரிக்கு 3, எஸ்டி கேட்டகிரிக்கு 9, தென் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கேட்டகிரிக்கு 22. ஸோ மொத்தம் வந்து 322, 323, 323 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதான் வந்து இதில் முக்கியமான விஷயம். இதுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸ், அப்ளிகேஷன் ஃபீஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஒரு கொஞ்சம் அதிகம். மித்த இதை கம்பேர் பண்ணும்போது இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து அதிகம். So candidate belong to unreserved category, நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகிரியில் இருந்தாலோ, இல்லை எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கேட்டகிரியில் இருந்தாலோ, இல்லை ஓபிசி கேட்டகிரியில் இருக்கீங்க, இந்த 3 கேட்டகிரியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஃபீஸ் அமௌண்ட் அப்படிங்கிறது 2500 ரூபாய். ஸோ 2500 ரூபாய் நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணணும். இல்லை எஸ்சி, எஸ்டி, அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேன் இந்த மாதிரி கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2000 ரூபாய், உங்களுக்கு 2000 வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதே மாதிரி உமன் கேண்டிடேட்டாக இருக்கீங்க, எந்த கேட்டகரி இருந்தாலும் சரி, உமனில் ஜென்ரல் கேட்டகிரி இல்லை ஓபிசி கேட்டகிரி, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி எந்த கேட்டகரியில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2000 ரூபாய். ஸோ இது வந்து கொஞ்சம் அதிகம் தான். ஜென்ரல் கேட்டகிரி அண்ட் ஓபிசி கேட்டகிரிக்கு 2500 ரூபாய், 2500 வரை உங்களுக்கு ஃபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இதுக்கு செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்தவரை உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாம் இருக்குது. ஃபஸ்ட் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட்டும் வைப்பாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்கில்ல ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக ஸ்கில் டெஸ்ட்டும் வைப்பாங்க. இது ரெண்டுலேயும் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணால் தான் வந்து உங்களுக்கு இது ஓகேங்களா. எக்ஸாம் ஸ்ட்ரக்சரை பொறுத்தவரை the recruitment methodology structure into two process. First என்ன அப்படின்னா computer based online written test. So first CBT computer based test வந்து ஒன்று கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து கோச்சிங் எபிலிட்டி டெஸ்ட் CET, ரெண்டு டெஸ்ட். ஒன்றுனா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் அப்படிங்கிறது ஆன்லைனில் உங்களுக்கு கொஷின் ஆன்சர் மாதிரி இருக்கும் அந்த ஸ்போர்ட்ஸ் பற்றி, அதுக்கு நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணணும். அதுக்கப்புறமா நீங்கள் கோச்சிங் எபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபைனல் வெயிட்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ரெண்டே பேஸ் பண்ணி நீங்கள் கோச்சிங் எபிலிட்டி டெஸ்ட்டில் 60%, ஓகேங்களா. கோச்சிங் எபிலிட்டி டெஸ்ட்டில் நீங்கள் எடுத்த மார்க்குக்கு 60% வெயிட்டேஜ் கொடுப்பாங்க. அதே மாதிரி computer based online written test இருக்கு இல்லையா, அந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டில் 40%, கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டில் 40% மார்க் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அடுத்து candidate who fulfil the eligibility criteria shall be called for an online written examination called the computer based test. இதில் அப்ளிகேஷன் போடுற எல்லாத்தையுமே கூப்பிட மாட்டாங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன் பண்ணி ப்ராசஸ் பண்ணி அதில் யார் யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்காங்களோ அவங்கள மட்டும்தான் எக்ஸாமுக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ ஃபஸ்ட் ரவுண்ட் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் ஃபஸ்ட் ரவுண்டில் அவங்க வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் எழுதணும். ஸோ அதுக்கடுத்து candidate appearing in the written exam shall be short listed for coaching ability test. First computer ability டெஸ்ட்டில் யார் யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகிறாங்களோ அவங்கள என்ன பண்ணுவாங்க, அவங்கள வந்து கோச்சிங் எபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க. இதில் 1:3, இப்போது ஒரு போஸ்டிங் இருக்குது அப்படின்னா அந்த ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு போஸ்டிங் வந்து மூணு வேக்கன்சி தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடுத்த அந்த கோச்சிங் கூப்பிடும்போது அந்த மூணு இதுக்கு 9 பேர் வந்து கூப்பிடுவாங்க. 9 பேர் வந்து கூப்பிடுவாங்க, அதாவது 1:3, ஓகேங்களா. ஸோ 1:3 வந்து கூப்பிடுவாங்க. அடுத்து அந்த 3 அந்த 3 என்ன பண்ணணும், அவங்க வந்து கோச்சிங் எபிலிட்டி டெஸ்ட் வந்து பண்ணி காட்டும். Select will be made based on the merit list. So merit லிஸ்ட்டை பேஸ் பண்ணி தான் அவங்களுக்கு இது வந்து இருக்கும். The selection committee based on written computer test and coaching ability. இந்த ரெண்டுலேயும் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அந்த மார்க்கை பேஸ் பண்ணி தான் ஃபைனலாக உங்களுக்கு செலெக்ஷன் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் தெளிவாக நீங்கள் வந்து இருக்கணும். இப்போது அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ரிட்டன் எக்ஸாம் இருக்கு இல்லையா, இந்த ரிட்டன் எக்ஸாமில் உங்களுக்கு என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னா is designed to assess the candidate sports specific knowledge. அந்த நீங்கள் என்ன ஸ்போர்ட்ஸோ அந்த ஸ்போர்ட்ஸில் உங்களுக்கு அதுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய பேசிக்கான நாலேஜ்லாம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா. So understanding the sports science, அதுக்கப்புறம் familiarity with general awareness, aptitude, reasoning, இதெல்லாமே வந்து இது பண்ணுவாங்க. ஸ்போர்ட்ஸ்லேருந்தும் இருக்கும், அதேமாதிரி ஆப்டிடியூட் ரீசனிங்லேருந்தும் உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அடுத்து ரிட்டன் டெஸ்ட்டை பொறுத்தவரை இது வந்து உங்களுக்கு 2 மணி நேரத்துக்கு நடக்கும். மொத்தம் 100 மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ் கொடுத்துருப்பாங்க. 100 சூஸ் the best answer மாதிரி மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் இருக்கு இல்லையா, அது மொத்தம் ஒரு 100 கொஷின் இருக்கும். நீங்கள் அந்த 100 கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். There shall be a negative marking Of one fourth of the mark assign to question for each incorrect answer. So இதில் வந்து நீங்கள் தப்பாக போடக்கூடிய ஒவ்வொரு ஆன்சருக்கும் உங்களுக்கு எவ்வளோ மார்க் போகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து 1/4 மார்க் வந்து போயிடும். அதே மாதிரி இந்த டெஸ்ட்டில் என்னென்ன டாபிக் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்போர்ட்ஸ் ஸ்பெசிஃபிக் நாலேஜ் அப்படிங்கிற இந்த ஒரு டாபிக் இருக்கும். இதுக்கு 65 மார்க். ஓகேங்களா? ஸோ அடுத்து ஸ்போர்ட்ஸ் சயின்ஸில் உங்களுக்கு 25 mark. Then general awareness reasoning aptitude, general awareness reasoning aptitude இதில் உங்களுக்கு 10 மார்க். ஓகேவா? ஸோ இதை யார் யாரெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுறாங்களோ, இந்த 100 மார்க்கில் யார் டாப்பில் வர்றாங்களோ அவங்க தான் அடுத்த கேட்டகரிக்கு வந்து போவாங்க. இது வந்து அந்த செக்ஷனல் வைஸாக நடக்கும். ஓகேங்களா? அடுத்து கோச்சிங் எபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது இது வந்து ஒரு ஸ்கில் டெஸ்ட் மாதிரி வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த கோச்சிங் எபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்தவரை ஷேல் have 60% weightage. உங்களோட டோட்டல் மார்க்கில் 60% வெயிட்டேஜ் வந்து கோச்சிங் எபிலிட்டி டெஸ்ட்டுக்கு தான் வந்து கொடுக்குறாங்க. Is designated to measure a candidate capacity to apply foundational coaching knowledge the way that build a positive effect and transformative coaching relationships. அந்த உங்கள் நாலேஜை எப்படி பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இது. அதே மாதிரி computerist will be short listed for the coaching ability test. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, 1:3 அப்படிங்கிறதுல வந்து இது பண்ணுவாங்க. அவங்க வந்து கோச்சிங் இது பண்ணும். ஸோ கோச்சிங் எபிலிட்டி டெஸ்ட்டுக்காக 40% அசஸ்மெண்ட் பேராமீட்டர். இந்த கோச்சிங் டெஸ்ட்டுக்கு வந்து டோட்டல் இதில் 40%. Final date and test centre இது எல்லாமே வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் வந்து பண்ணுவாங்க. எப்போது இது என்ன எங்கே டெஸ்ட் இது அப்படிங்கிறது எல்லாமே இது பண்ணுவாங்க. Candidate must secure the minimum qualifying mark standard if any as prescribed by SAI in the coaching ability test. இந்த கோச்சிங் எபிலிட்டி டெஸ்ட்டில் சப்போஸ் மினிமம் இவ்வளோ மார்க் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மார்க் வந்து வாங்கணும். சப்போஸ் நீங்கள் அந்த மார்க் வாங்காமல் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. So no request for re evaluation, re assessment, இந்த இதை ரீ கோச்சிங் வைக்க ரீ டெஸ்ட் வைக்கிறதோ அந்த பேச்சுக்கே வந்து இடம் கிடையாது. ஸோ ஒன்ஸ் ஒன்னே ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மட்டும்தான். நம்ம எஸ்சிஏ என்ன சொல்கிறாங்களோ அதுதான் எல்லாமே ஃபைனல். ஓகேங்களா? ஸோ ரெண்டு டெஸ்ட், ஒன்று உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் அப்ஜெக்டிவ் டைப்பில், இன்னொன்று என்ன அப்படின்னா கோச்சிங் எபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரெண்டு டெஸ்ட் வந்து வைக்கிறாங்க. இதுதான் வந்து இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். ஸோ எக்ஸாமினேஷனுக்கான ஃபீ வந்து கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் அதிகம், 2500 வச்சுருக்காங்க. பட் இது நல்ல ஒரு போஸ்டிங் தான். உங்களுக்கு ஒரு நல்ல லெவலில் லைஃப் செட்டில் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதில் நீங்கள் அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அசிஸ்டன்ட் கோச்சிலேருந்து coach, chief coach, senior coach, இந்த மாதிரி ஹை பர்ஃபார்மன்ஸ் கோச் அப்படிங்கிற நிறையா கேட்டகரிக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதனால் உங்களுக்கு இந்த ஃபீல்ட்லேயும் சரி, கவர்மெண்ட்லேயும் சரி, ப்ரைவேட்லேயும் சரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைக்கும். அதனால் யார் யாரெல்லாம் வந்து ஒன்று ஸ்போர்ட்ஸ் எஜுகேஷன், ஸ்போர்ட்ஸில் நம்ம பார்த்த எஜுகேஷன் இந்த இதில் இதெல்லாம் முடிச்சிருக்கீங்களோ நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். அதே மாதிரி நேஷ்னல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில், நேஷ்னல் கிடையாது இன்டர்நேஷ்னல் லெவலில் யார் யாரெல்லாம் வந்து Olympic games, Paralympic game, Commonwealth கேமில் அச்சீவ் பண்ணியிருக்காங்களோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஒரு போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான போஸ்டிங். ஸோ இதை பற்றி நான் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யார் யாரெல்லாம் அந்த ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இருக்காங்களோ அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா ஸ்போர்ட்ஸை பொறுத்தவரை ஒரு பீரியடுக்கு அப்புறம் அவங்களுடைய கேரியர் எண்ட் ஆன மாதிரி தான். ஒரு 30 இயர்ஸ்க்கு அப்புறமா அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்காது. ஸோ அப்போது இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் அவங்க வந்து பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த எபிசோடில் இன்னொரு நோட்டிஃபிகேஷனோட மீட் பண்ணலாம். Thank you.